இருந்தால் பிள்ளைகளும் நேர்மையாக இருக்கும். நம்ம பிள்ளைகளை நம்ம நேர்மையாக வளர்த்தா என்ன ஆகும்? ஒரு நல்ல சமுதாயம் உருவாகும். எல்லா தாய் தகப்பனுக்கும் தான் இதை சொல்கிறேன். இதை கேட்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, எல்லா தாய் தகப்பனுக்கும் சொல்கிறேன். ஒரு பிள்ளைகளை வந்து நம்ம சரியான முறையில் நேர்மையாகவும் உண்மையாகவும் எல்லாரோட பிள்ளைகளையும் நம்ம வளர்த்துட்டா அந்த சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயமாக வளரும்? அந்த சமுதாயத்தில் ஏதாவது தவறு நடக்குமா? தப்பு நடக்குமா? கொலை நடக்குமா? கொள்ளை நடக்குமா? ஏதாவது ஒரு நடக்க வாய்ப்பு உண்டா? அப்போ ஒரு சிறந்த சமுதாயமாக நம்ம உருவாக்கலாம். நம்மளுடைய சந்ததிகளை நம்ம ஒரு சிறந்த சமுதாயமாக உருவாக்குறதா இருந்தால் நம்ம முதல்ல நேர்மையாக இருக்கணும். நம்ம பொய் பேசக்கூடாது. நம்ம நியாயமாக நடக்கணும். எல்லார்கிட்டையும் நேர்மை நீதி தவறாமல் நடக்கணும். யாரையும் ஏமாற்றக்கூடாது. இந்த மாதிரி நம்ம இருந்தால் தான் நம்ம பிள்ளைகளை அதே மாதிரி வளர்க்க முடியும். அப்படி வளர்த்தாலே நமக்கு நம்ம ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கி தர முடியும். நம்ம பிள்ளைங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுங்க பிள்ளைங்களும் அதே மாதிரி வளர்க்க வாய்ப்புண்டு. இப்போ நம்ம